விட்டா என்று உன் பேரில் எனக்கு குறை உண்டு என்று சொல்லுகிறார். அருமையானவர்கள், இந்த காலவேளையில தேவன் நமக்கு ஒன்றை உணர்த்த விரும்புகிறார். என்னவென்றால், நாம் எப்பொழுதுமே ரட்சிக்கப்பட்ட புதுசுல, ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட புதுசுல ரொம்ப அன்பா இருப்போம். ஆண்டவர்கிட்டத்துல ஆண்டவருக்காக ஓடுவோம், ஆண்டவருக்காக கொடுப்போம், ஆண்டவருக்காக செய்வோம், எல்லாம் செய்வோம். ஆனால் நாள்பட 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 அந்த அன்பு குறைந்து விடுகிறது. இன்றைக்கு நாம் திரும்பவுமாக தேவன் மேல் கொண்ட அன்புல பாருங்க, அன்பு தான் நிறைய காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில கொண்டு வரும், நம்முடைய வாழ்க்கையில செய்யும் தேவனுக்குரியவைகளை. ஹல்லேலூயா. அன்பு, தேவன் மேல் நாம் கொள்ளுகிற அன்பு. நாம் மேல கர்த்தர் அளவுக்கு அதிகமான அன்பு வைத்தார். அப்படிதானே இல்லையா? உண்மையா இல்லையா? வேதம் அப்படிதான் சொல்லும். நீங்க எடுத்து வாசித்து பார்த்தீங்கன்னா, ஸ்தோத்திரம், ஒன்னு யோவான் நாலு பத்தொன்பது வாசிங்க. ஒன்னு யோவான் நாலு பத்தொன்பது. ஆ முந்தி அவரிடத்தில் என்ன செய்தார்? அவர் அன்பு கூர்ந்தாராம். அது மாத்திரமல்ல, அதே அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கு பாருங்க, அவர் நம்மேல் முடிவு பரியந்தம் என்ன செய்தாராம்? அன்பு வைத்தாராம். முடிவு பரியந்தம். இயேசு கிறிஸ்து பாருங்க, கல்வாரி சிலுவைக்கு போகும்போதும், ஏன் போன பிறகும், கல்வாரி சிலுவையில போகும்போதும் அவர் சீஷர்களை தொடக்கூடாது அப்படின்னு சொன்னார். நீங்க அவர்களை என் மேல, நான் உங்களுக்கு வேணும்னா நீங்க அவங்கள விட்டுருங்க அப்படின்னு சொல்லி ரோம சேவகர்களுக்கும் அந்த பிரதான ஆசாரியனுக்கும் சொன்னார். சீஷர் மேல அன்பு வைத்தார். அது மாத்திரமல்ல, இயேசு கிறிஸ்து யோவான் சுவிசேஷத்தில் கடைசி அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, இயேசு கிறிஸ்து அவர் அடிக்கப்பட்டார், மரித்தார், அவர் உயிர்த்தெழுந்தார். உயிர்த்தெழுந்து அவர்கள் பேதுருடத்துல, பேதுரு மற்றும் சீஷரிடத்துல வந்தாராம். வந்து மாத்திரமல்ல, இந்த யோவான் சுவிசேஷம் இருபத்தோராம் அதிகாரத்தை நீங்க எடுத்து வாசித்து பார்த்தீங்கன்னா, அதுல அவர்கள் சீஷர்களை நீங்க வாசிங்களேன். யோவான் சுவிசேஷம் இருபத்தி ஓராம் அதிகாரம் முதல் வசனத்திலிருந்து வாசிங்க. ஆ ஆ வெளிப்படுத்தினார். ஆ ஆ ஆ ஆ கூடி இருக்கும்போது ம் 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 என்றார்கள். ஆ உடனே படவேறினார்கள். அந்த ராத்திரியிலே ஆ ம் இயேசு கரையிலே நின்றார். அவரை இயேசு என்று சீஷர்கள் அறியாதிருந்தார்கள். இயேசு அவர்களை நோக்கி, பிள்ளைகளே, புசிக்கிறதற்கு ஏதாகிலும் என்றார். அதற்கு அவர்கள் ஒன்றுமில்லை என்றார்கள். ம்
வலதுபுறமாக வலையை போடுங்கள், அப்பொழுது உங்களுக்கு அகப்படும் என்றார்.
ம் ஆ
அப்படியே அவர்கள் போட்டு திரளான மீன்கள் அகப்பட்டதினால் அதை இழுக்க மாட்டாதிருந்தார்கள்.
இழுக்க முடியாது இருந்தார்கள். ம்
இயேசுவுக்கு அன்பாயிருந்த சீஷன் பேதுருவை பார்த்து, அவர் கர்த்தர் என்றான்.
ம் ம் பாருங்க, இயேசு மறந்தே போயிட்டாங்க இவங்க சீஷர்கள். இயேசு வந்து நிற்கிறாரு, ஆனா அவங்களுக்கு தெரியல இயேசு என்று தெரியல. அப்புறம் ரொம்ப நேரம் கழிச்சு பேதுரு என்ன சொல்றான்? அவர் கர்த்தர், இயேசு வந்திருக்கிறாரா அப்படின்னு சொல்லி மற்ற சீஷரிடத்துல சொல்லுகிறான். இயேசு புசிக்கிறதுக்கு ஏதாவது இருக்குதா, சாப்பிட்றதுக்கு ஏதாவது இருக்குதாப்பா அப்படின்னு கேட்கிறாரு. அவருக்காக கேட்கவில்லை, சீஷர்களுக்காக கேட்கிறாரு. நீங்க பின்னாடி நீங்க வாசி பார்த்தீங்கன்னா ஸ்தோத்திரம் பதினோராம் வசனத்தை வாசிங்க.
சீமோன் பேதுரு படகில் ஏறி
ஆ ம்
நூற்றி ஐம்பத்தி மூன்று பெரிய மீன்களால் நிறைந்த வலையை கரையில் இழுத்தான்.
ம் இழுத்தான்.
இந்த மீன்கள் இருந்தும் வலை கிழியவில்லை.
ம் ம் ம்
இயேசு அவர்களை நோக்கி, வாருங்கள், போஜனம் பண்ணுங்கள் என்றார்.
என்றார்.
அவர் கர்த்தர் என்று சீஷர்கள் அறிந்தபடியினால் அவர்களில் ஒருவனும் நீர் யார் என்று கேட்கத் துணியவில்லை.
ஆ துணியவில்லை.
அப்பொழுது இயேசு
அப்பொழுது இயேசு வந்து ஆ அப்பத்தை மீனும், இதுக்காக கர்த்தர் வந்திருக்கிறார்.
அப்பத்தையும் மீனையும் எடுத்து.
நீங்க அந்த ஒன்பதாம் வசனத்தை வாசிங்களேன், அதே அதிகாரத்தில். அவர்கள் இறங்கின போது கரி நெருப்பு போட்டிருக்கிறதையும் அதன் மேல் மீன் வைத்திருக்கிறதையும் இயேசு கிறிஸ்துவே அவர்களுக்காக மீனையும் அப்பத்தையும் அவரே என்ன செய்கிறார்? ரெடி பண்ணி அவர்களுக்கு கொடுக்கிறார். நான் எதுக்கு இதை சொல்றேன் காண்பிக்கிறேன்னு கேட்டீங்கன்னா, இயேசு கிறிஸ்து அவர் அந்த உலகத்தில் ஊழியம் செய்யும்படி உயிரோடு இருந்த நாட்கள் ஆகட்டும், திரும்ப அவர் சிலுவைக்கு போகிற நேரமாகட்டும், அல்லது சிலுவைக்கு போய் மரித்து உயிரோடு எழுந்து வந்ததுக்கு அப்புறமாகட்டும், எப்பொழுதும் அவர் இவர்கள் நினைவாகவே இருந்தார். அல்லேலூயா. அப்படின்னு என்ன அர்த்தம்னா, அவர்கள் மேல் அன்பாக, அவருடைய அன்பு, அவர் அதாவது தேவனுடைய அன்பை குறித்து சொல்லும்போது ஒரு வார்த்தை இங்கிலீஷ்ல சொல்லுவாங்க, என்னன்னா கான்ஸ்டன்ட் லவ் அப்படின்னு. என்னது சொல்லுங்க, என்னது கான்ஸ்டன்ட் லவ்னா என்ன தெரியுமா? நிலைத்திருக்கிற அன்பு, எப்போதும் ஒன்று போல. மனுஷனுடைய அன்பு வந்து என்ன செய்யும்? மாறிட்டே இருக்கும். சின்ன வயசுல ஒரு அன்பு இருக்கும், வயசு கூடின உடனே ஒரு அன்பாயிரும். அது பழகும்போது அன்பு ஒரு அன்பு இருக்கும். பழக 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 என்ன ஆயிரும்? சொல்லுவாங்கல்ல, பழக பழக பாலும் புளிக்கும் அப்படிம்பாங்கல்ல, அது மாதிரி பழக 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 அது புளிச்சு போயிடும் அன்பு. இப்படி மனுஷனுடைய அன்பு அப்படிதான். பிள்ளைங்க திருமணம் ஆகிற வரை பிள்ளைங்களுக்கு நம்ம மேல அன்பு இருக்கும். திருமணமாகி போயிட்டா அந்த அன்பு வேற டிரான்ஸ்ஃபர் ஆயிரும். அது பொம்பளை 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 பிள்ளைங்களாக இருந்தாலும் சரி, ஆம்பளை பிள்ளைங்களாக இருந்தாலும் சரி, அந்த அன்பு என்ன ஆயிருது? டிரான்ஸ்ஃபர் ஆயிருது. நம்ம மேலே வச்ச அன்பு பாதி ஆயிருது. இப்படி மனிதனுடைய அன்பு, பெற்றோருமே எடுத்துக்கோங்களேன், பெற்றோர் அவர்களுக்கு நல்லது செய்கிற வரை அவங்க வந்து பிள்ளைங்க நல்லா இருக்கணும்னு நினைக்கிறாங்க. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் அவன் பையன் அல்லது பொண்ணு அவர்களுக்கு நல்லது செய்யலை, அவங்கள விட்டுட்டாங்க அப்படின்னா பெற்றோர் அன்பு என்ன ஆயிருது?
மாறிடுது. மாறுதா இல்லையா? நான் நிறைய பார்த்துருக்கிறேன், மாறிடுது பெற்றோர் அன்பு. சின்ன வயசுல பிள்ளைங்க மேல நம்ம அன்பு வைக்கிற மாதிரி வயது கூட கூட, குறிப்பா அவங்க கல்யாணம் முடிந்து அவர்கள் குடும்பம் என்று ஆனவுடனே நாம் அவர் மேல் வைத்த அன்பு குறைஞ்சிருது. அவங்க நம்ம மேல வைத்த அன்பு சாதாரணமாக போயிடுது, அது வேற விஷயம். ஏன்னா அவங்களுக்கு அன்பு வைக்க வேற ஆட்கள் இருக்கிறாங்க. ஆனா நமக்கு அவங்க தான், பிள்ளைங்க தான். ஆனால் அவங்க மேல உள்ள நம்ம அன்பு கூட நமக்கு என்ன ஆயிருது? குறைஞ்சிருதா இல்லையா? அப்போ இது வந்து என்னன்னா, இது இது வந்து மாறுகிற அன்பு. ஆனா இயேசு கிறிஸ்துவின் அன்போ அது ஒன்று போல இருக்கிறதுங்க. ஹல்லேலூயா. அப்போ தேவன் எப்படி எதிர்பார்க்கிறார்? ஒரு தேவனுடைய மனுஷன் அல்லது ரட்சிக்கப்பட்ட மனுஷன், ஆண்டவரை நம்புகிற ஒரு மனுஷன், அவன் எப்படி இருக்கணும் என்று சொல்லி அவர் எதிர்பார்க்கிறார். அவன் கர்த்தர் மேல் அன்பு வைக்க வேண்டும் என்று. நான் எதுக்காக சொல்றேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பழைய ஏற்பாட்டு நாட்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா அன்பு என்பது கிடையாது. தெய்வத்து மேல, தேவன் மேல, கர்த்தர் மேல அன்பு என்பது கிடையாது. அவர்கள் கனம் கொடுத்தார்கள் தேவனுக்கு. ஹல்லேலூயா. அவர்கள் மரியாதை கொடுத்தாங்க கர்த்தருக்கு. புரியுதா உங்களுக்கு? ஒரு பயத்தோடு, பயம் கலந்த மரியாதை. அந்த பழைய ஏற்பாட்டு நாட்கள்ல கர்த்தர் மேல அன்பு வச்சவங்க ரொம்ப கம்மி. அதனாலதான் அந்த அன்பு வச்சவங்கள தான் கர்த்தர் தன் கையில எடுத்தாரு. மரியாதை கொடுத்தவங்களை ஒரு லெவலுக்கு வச்சாரு. ஆனால் அன்பு வைத்தவர்களை கர்த்தர் தன்னுடைய கரத்தில் எடுத்தாரு. ஹல்லேலூயா. நீங்க நிறைய பாருங்க, ஆபிரகாமை குறித்து கர்த்தர் சொல்லுகிறார், ஆபிரகாம் என்னுடைய யாரா இருக்கிறான்? சிநேகிதனா இருக்கிறான் அப்படிங்கிறாரு. அப்ப சிநேகிதன் என்று சொல்வதனால் என்ன அர்த்தம்? இவர் அவன் மேல அன்பு வச்சிருக்கிறாரு, அவனும் இவர் மேல என்ன செய்திருக்கான்? அன்பு வச்சிருக்கிறான். நீங்க இப்படி நிறைய பார்க்கலாம். நிறையன்னா ஒரு சிலர் பைபிள்ல பழைய ஏற்பாட்டு நாட்கள்ல நான் சொல்றேன், ஒரு சிலர் தான் தேவன் மேல அன்பு வச்சாங்க. மோசேயை பார்த்து கர்த்தர் சொன்னாரு, மோசே எனக்கு சிநேகிதன் அப்படின்னாரு. அவன் மற்றவர்களை போல அல்ல, அவனு அவன் தீர்க்கதரிசியை பார்க்கிலும் மேலானவன் அவன் அப்படிங்கிறார். அவன் ஒரு தீர்க்கதரிசினா நான் அவனோடு கூட பேசுகிறேன், மோசேயோ அப்படிப்பட்டவன் அல்ல அப்படிங்கிறார். நீங்க எண்ணாகமத்தின் புஸ்தகத்தை எடுத்து வாசித்து பார்த்தீங்கன்னா அதுல சொல்றாரு. ஏன் அப்படி சொல்றாரு? அவன் கனம் கொடுக்கிறவன் அல்ல தேவன். அதனாலதான் அவன் சொன்னான் பாருங்க, வேற யாரா கேட்டாங்களா? ஆண்டவரே உம்முடைய மகிமையை நான் பார்க்கணும் அப்படின்னா என்ன அர்த்தம்? உம்மை பார்க்கணும் அப்படின்னு அர்த்தம். என்ன பின்னாடி அவரே சொல்றாரு, கர்த்தரே சொல்றாரு. நீங்க முப்பத்தி மூணாம் அதிகாரம் யாத்திராகமத்தில் வாசிச்சு பார்த்தீங்கன்னா பின்னாடி கர்த்தரே சொல்றாரு. என்ன சொல்றாரு? என் என்னை கண்டவன் ஒருத்தனும் என்னை கண்டுட்டு ஒருத்தனும் எப்படி இருக்க முடியாது. நீங்க வாசிங்களேன் எண்ணாகமத்தின் புஸ்தகத்துல முப்பத்தி மூணாம் அதிகாரத்தை எடுத்துக்கொண்டீங்கன்னா அதுல, சாரி யாத்திராகமம் மாத்திட்டேன், யாத்திராகமம் முப்பத்தி மூணு முப்பத்தி மூணு எடுத்தீங்கன்னா ஆ
இதோ, என் அண்டையில் ஒரு இடம் உண்டு, நீ அங்கே கண்மூடி
ஆ இல்லை இல்லை, அவன் கேட்கறத பாருங்க, அவன் கேட்கறதையும் இதையும் சொல்லுவான் பாருங்க, நீங்க புரிஞ்சுக்கணும் அதை. அதாவது அதாவது பைபிள்ல சில காரியங்கள் எப்படி இருக்குன்னா மறைபொருளா இருக்கும். அதை நாம ஒரு சில வார்த்தைகளை ஒப்பிட்டு பார்க்கும்போது தான் அதை புரிந்து கொள்ள முடியும். பாருங்க, இதுல மோசே கேட்கிறான், சொல்லுங்க பதினெட்டாம் வசனம். ஆ பதினெட்டாம் வசனம், உம்முடைய மகிமை எனக்கு காண்பித்தருளும். அப்படின்னா நமக்கு சாதாரணமா தெரியும், அவருடைய மகிமை, அவருடைய வெளிச்சம், அவருடைய அற்புதங்கள், இதைத்தான் கேட்கிறான். ஆனா அவன் மகிமையை காண்பித்தருள்னு எதுக்கு கேட்டான்னு கேட்டீங்கன்னா, அடுத்து சொல்றார் பாருங்க. ஆ அதற்கு அவர் ஆ
என்னுடைய தயையை எல்லாம் தயையெல்லாம் நான் உனக்கு
ஆ இந்த இந்த இருபதாம் வசனத்தை வாசிங்க.
என் முகத்தை காண மாட்டாய்.
நீ என் முகத்தை காண மாட்டாய். அவன் எதை பார்க்கணும்னு நினைச்சான்னு கேட்டா, அவர் முகத்தை பார்க்கணும், அவரையே பார்க்கணும்னு நினைச்சான். அல்லேலூயா. புரியுதா உங்களுக்கு? ஏன் அப்படின்னா அவன் தேவன் மேல் வெறும் கனத்தை வைக்கல, தேவன் மேல் வெறும் மரியாதை வைக்கல. அவன் என்ன வச்சிருந்தான்னு கேட்டீங்கன்னா, தேவன் மேல ஒரு அன்பை வைத்திருந்தான், தன்னுடைய நேசத்தை அவர் மேல் வைத்திருந்தான். ஹல்லேலூயா.